எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. இன்னைக்கு சீ ஃபுட் லவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கிற மாதிரி நெல்லூர் ஸ்பெஷல் மீன் குழம்பு தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த ஸ்பெஷல் ரெசிபியை நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வாங்க இந்த நெல்லூர் ஸ்டைல் மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மீன் குழம்பு செய்ய நான் ரெண்டு கிலோ விழா மீன் வாங்கியிருக்கேன். நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனாக பார்த்து வாங்கிக்கோங்க. நறுக்குன பீசஸை சுத்தமாக கழுவிட்டு ஒரு பவுலில் வச்சுக்கலாம். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் சிவப்பு மிளகாய் தூள் சேர்த்து எல்லா மீன் பீசஸ் மேலேயும் நல்லா பூசி கொஞ்ச நேரம் ஊற வைங்க. மசாலா தடவன மீன் துண்டுகளை அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து இந்த மீன் குழம்புக்கு ஒரு மசாலா தூளை ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா சிவக்க வறுத்துக்கலாம். நல்ல வாசனை வந்ததும் ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விடுங்க. நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கலாம். மசாலா தூள் ரெடி ஆயிடுச்சு. ஒரு சின்ன பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். மீன் குழம்பு எப்போவுமே மண் சட்டியில் வச்சாதான் நல்லாயிருக்கும். இன்னைக்கு இந்த விழா மீன் குழம்பை மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். மண் சட்டியை ஸ்டோவில் வச்சு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றுறேன். மீன் குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றி செஞ்சாதான் ருசியாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் பொடுசாக நறுக்கின மூணு பெரிய வெங்காயத்தை சேர்த்து வதக்குங்க. இது கூட பத்து பல்லு பூண்டு, ஆறு பச்சை மிளகாய் கீரி சேர்த்து வதக்குங்க. வெங்காயம் நல்ல பொன்னிறமாக வதங்கணும். அதனால் ஸ்டோவை கொஞ்சம் ஹைலேயே வச்சு வதக்குங்க. ரெண்டு நிமிஷம் ஆனதும் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. பாருங்க, வெங்காயம் நல்ல நிறம் மாறி வந்திருக்கு. இதில் ஒன்றரை டீஸ்பூன் கல்லுப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு டீஸ்பூன் சிவப்பு மிளகாய் தூள் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்துக்கோங்க. இப்போ ரெண்டு பெரிய தக்காளியை குழையா அரைச்சி சேர்த்துக்கலாம். தக்காளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இந்த குழம்புக்கு நான் பெரிய எலுமிச்சை அளவு புளியை ரெண்டு கப்பு அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த புளி கரைசலை சட்டியில் ஊற்றுறேன். ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. புளி தண்ணி ஊற்றி கலந்ததும் இன்னொரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க.
குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததும் உப்பு காரம் தடவி ஊற வச்ச மீனை மெதுவாக ஒன்று ஒன்றா குழம்புல சேருங்க. இந்த குழம்புக்கு நீங்கள் எந்த வெரைட்டி மீன் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற மீனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. மீன் சேர்த்ததும் கரண்டி வச்சு கிண்டிடாமல் ஒரு சின்ன டவல் வச்சு சட்டியை பிடிச்சு அப்படியே லேசாக ஆட்டி கலந்து விடுங்க. கரண்டி போட்டு கலந்தீங்கன்னா மீன் சில நேரத்தில் உடஞ்சிரும். சட்டியை மூடி ஒரு பத்து நிமிஷம் மீனை வேக விடுங்க. பத்து நிமிஷம் கழிஞ்சு ஓப்பன் பண்ணி பாருங்கள். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு, மீனும் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்த பொடிச்ச மசாலாவை சேர்த்துடலாம். நம்ம அரைச்ச மசாலா தூள் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தூவி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு லேசாக சட்டியை எடுத்து இப்படி லேசாக சுற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ கரண்டி போட வேண்டாம். அடுத்து நல்ல பச்சை மாங்காயை மீடியம் சைஸில் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இந்த குழம்புல சேர்த்துடலாம். ஒரு தடவை சட்டியை லேசாக சுற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி இன்னொரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. பத்து நிமிஷத்தில் அருமையான விழா மீன் குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. கடைசியாக நறுக்குன ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை தூவி இறக்கிடலாம். ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு சட்டி இறக்கி வச்சுருங்க. நல்ல சூடான சாதத்தில் இந்த மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள் மீன் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு. கரெக்டான உப்பு, காரம், லேசான மாங்காய் புளிப்பு, மீன் வாசனையோட இந்த குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.